தீய பழக்கங்களிலிருந்து மாணவர்களை மீட்டெடுக்க நூலகம் திறந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி மதுபான கடைகளை மூட நூலகங்களை திறக்க வேண்டும் என கோரிக்கை. நடிகர் விஜய் ரசிகர் மன்றம் வைத்திருந்த நிலையில் நாளடைவில் அதனை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றினர். இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பாடசாலைகள் திறக்கப்பட்டதுடன் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழாவும் பணமுடிப்பும் கொடுக்கப்பட்டது. தற்போது விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்துள்ள நிலையில் விஜய் ரசிகர்களும் கட்சியின் நிர்வாகிகளும் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சற்று வித்தியாசமாக பூந்தமல்லி மேல்மாநகரை சேர்ந்த ராஜி என்ற ஆட்டோ டிரைவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் நிர்வாகியாக உள்ள நிலையில் பூந்தமல்லி மேல்மாநகர் பகுதியில் இளைஞர்கள் மற்றும் வாலிபர்கள் தீய பழக்கங்களில் இருந்து விடுபடுவதற்காக தனது சொந்த செலவில் நூலகம் ஒன்றை அமைத்துள்ளார். இந்த நூலகத்தை அனைவரும் பயன்படுத்தும் வகையில் பல்வேறு வகையான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளது. இதனை தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். குறிப்பாக ஆட்டோ ஓட்டி வரும் ராஜி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியாக உள்ள நிலையில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்காகவும் நூலகங்களை திறந்து வைத்திருப்பதும் காலை மற்றும் மாலை நேரங்களில் அனைவரும் படிப்பதற்கு இந்த நூலகம் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி நூலகம் திறந்தது அந்த பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மதுபான கடைகளை விட நூலகங்களை அதிக அளவில் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது.
நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறேன். இந்த தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் இணைஞ்சு, அதாவது இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் மக்க விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும் இருந்தபோதே நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக செயல்பட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு மூணு வருஷமாக இந்த நூலகம் திறக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்து எங்களுடைய முயற்சி வந்து இப்போ தான் வந்து கைகூடி இருக்கு. நாங்கள் வந்து இந்த மேல்மலர் பகுதியில் தீய பழக்கங்களுக்கு மாணவர்கள் ஆளானதை நம்ம வந்து தாங்க முடியாமல் அவங்களுடைய கல்வி வந்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து அந்த மாற்றம் வரும், அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் வந்து இந்த நூலகம் திறந்திருக்கோம். இதுக்கு வந்து எங்கள் எல்லாருக்குமே உறுதுணையாக இருந்தாங்க, எங்கள் தம்பிங்க எல்லாருமே உறுதுணையாக இருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தவங்க எல்லாருமே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நூலகம் திறக்கிறதுக்கு ஒரு முயற்சி கொடுத்து இந்த நூலகத்தை திற திறந்து வச்சாங்க. வேற தினமும் வந்து ரெண்டு மணி காலையில் ரெண்டு மணி நேரம், மதியம் அதை ஈவினிங் அதாவது மாலை ரெண்டு மணி நேரம் திறக்கிறதா முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஆறு டு எட்டு ஆறு டு எட்டு அப்படின்ற டைமிங்கில் நாங்கள் வந்து ரெண்டு வேளை திறக்கிறதா முயற்சி பண்ணி முடிவு பண்ணி வச்சுருக்கோம். போக போக நாங்கள் வந்து நே நேரத்தை வந்து நீட்டிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்ன மாதிரியான புக்கெலாம் வச்சுருக்கீங்க கலெக்ஷன்?
சிறந்த சாகித்ய சாகித்ய அகாடமி விருது வாங்கின சிறந்த நாவல்கள், வரலாற்று ஆசிரியர்கள், அதே மாதிரி வேற என்ன சொல்கிறது?
சொல்லுங்க.
உலகத்தின் சிறந்த தலைவர்கள், தமிழ்நாட்டின் தலைவர்கள், இந்திய தலைவர்கள் ஆகிய அனைவருடைய வரலாற்று சிறப்புமிக்க புக்கும் இங்கே இருக்கு. அதே மாதிரி ஆகச்சிறந்த தமிழ் இலக்கண நூல்கள், செய்யுள் நூல்கள் எல்லாமே இங்கே இருக்கு. சாகித்ய அகாடமி விருது வாங்கின நாவல்கள், சிறுகதைகள்.